ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ரொம்பவே முக்கியமான நம்ம வீட்டில் ரெகுலராக பயன்படுத்தலைனா கூட முளை கட்டினதும் உடம்புக்கு அதிசயமாக வேலை செய்கிற ஒரு ஃபுட்டை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதுதான் முளைக்கட்டிய காராமணி. சாதாரண காராமணி நல்லது தான், ஆனால் அதுவே முளை கட்டினா உடம்புக்குள்ளே செலவே இல்லாமல் கொஞ்சம் கூட டென்ஷன் இல்லாமல் நியூட்ரியன்ஸை டபுளாக அப்சர்வ் பண்ணும் அளவுக்கு பவர்ஃபுல்லாக மாறிடும். இது இம்யூனிட்டிக்கும் ரத்த அழுத்தத்துக்கும் மூட்டு ஆரோக்கியத்துக்கும் வெயிட் லாஸ்க்கும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்குன்னு பிசிஓடி, பீரியட்ஸ் இஷ்யூ இப்படின்னு ஏராளமான நன்மைகளை வச்சுருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முளைக்கட்டிய காராமணியோட ஆரோக்கிய நன்மைகள், இதை யாரெல்லாம் சாப்பிடணும், எப்போ சாப்பிடக்கூடாது, என்னென்ன சைடு எஃபெக்ட் வரும், இது முளைக்கட்டுறது எப்படி அப்படின்றத பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காராமணி அப்படின்னாலே நம்ம சவுத் இந்தியன் கிச்சனில் பொதுவாக இருக்கிற ஒரு பல்சஸ் என்ன தெரியுமா? இது protein rich, fibre rich, energy giving legume. அதான் அது இரவில் நனைச்சி தண்ணீரில் விட்டுட்டு அடுத்த நாள் காலையில் ட்ரெயின் பண்ணி ஒரு துணியில் கட்டி வச்சு விட்டிங்கன்னா பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே முளை வர ஆரம்பிச்சிருங்க. இதுதான் ஸ்ப்ரவுட்டட் காராமணி. முளை வந்ததுமே புரோட்டீன் உடல் எடுத்துக்கொள்ளும் திறன் அதிகரிக்கும், வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அதிகரிக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உயர்க்கும், டைஜஷன் இலகுவாகும். ஸ்ப்ரவுட்ஸ் ஆனால் பல்சஸை பாடி நாற்பதுலேருந்து எண்பது பர்சன்ட் வரை ஃபாஸ்டராக டைஜஸ்ட் பண்ணும். முளைக்கட்டிய காராமணியில் உள்ள முக்கிய சத்துக்கள் என்ன தெரியுமா? Plant protein, dietary fibre, vitamin B one, vitamin B two, vitamin B three, vitamin B six, vitamin C, iron, calcium, magnesium, potassium, anti ஆக்சிடென்ட்ஸான flavonoids, polyphenols, folate, amino acids. இந்த ஸ்ப்ரவுட்டிங் ப்ராசஸில் ஆன்டி நியூட்ரியன்ஸ் எல்லாமே குறையிறதால சத்து உடலுக்குள்ளே உடனே செல்லும். மலச்சிக்கல், ப்ளோட்டிங், அசிடிட்டியை குறைக்கும். மெட்டபாலிசத்தை வேகமாக வேலை செய்ய உதவியாக இருக்குது. உடல் எடையை குறைக்க இது உதவியாக இருக்குங்க. இந்த sprouted karamani high fibre, low calories, zero fat, high protein. இது உள்ள ஃபைபர் ஸ்டொமக்கை ஃபுல்லாக ஃபீல் பண்ண வைக்கும். ஓவர் ஈட்டிங்கை ரெடியூஸ் பண்ணும். அதனால் வெயிட் லாஸ், பெல்லி ஃபேட் ரெடியூஸ்க்கு இது ஒரு பர்ஃபெக்ட் ஃபுட்னு சொல்லலாம். ப்ரோட்டீன் பவர் ஹவுஸ்னு சொல்லலாம். மாளிகை ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸ் வாங்கணும்னா இது போதுங்க. நூறு கிராம் ஸ்ப்ரவுட்டட் காராமணியில் பன்னெண்டு கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. Muscle growth, body repair, energy boost எல்லாத்துக்குமே இது பர்ஃபெக்டாக இருக்கும். உடலில் ரத்த ஓட்டத்தை சீராகும். இதில் இருக்கிற பொட்டாசியம் ஆர்டரிஸை ரிலாக்ஸ் பண்ணும். இதனால ஹார்ட் ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் ஆகும், பிபி கண்ட்ரோல் ஆகும், ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. பிபி பேஷண்ட் ரொம்ப ரெகுலராக எடுத்துக்கொள்ளலாங்க. ஜீரணம் சீராகும். முளை கட்டினதுக்கு அப்புறம் டைஜஷனுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். என்சைம் ஆக்டிவிட்டி அதிகமாகும். கான்ஸ்டிபேஷன் ரிமூவ் ஆகும். மியூ மியூக்கஸ் பில்டப், அசிடிட்டி இது எல்லாமே குறையும். குடல் பாக்டீரியா நல்ல நிலையில் இருக்குங்க. Probiotic like action because of sprouting. கட்டோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும். இம்யூனிட்டி ஸ்ட்ராங் ஆகும். அதிக ரத்த அழுத்தத்தை குறைக்கும். Low glycemic index plus high pro high fibre. சர்க்கரை உடம்புக்குள்ளே இருக்கிற சுகரை ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணும். டைப் டூ நீரிழிவு நோயாளிகளுக்கு இது சரியான உணவுன்னு சொல்லப்படுது. கொலஸ்ட்ராலை குறைக்குது. அதாவது கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி நல்ல கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்ணுது. பிசிஓடி, பிசிஓஎஸ் உள்ள பெண்களுக்கு உதவியாக இருக்குங்க. இது ஸ்டேபிள் எனர்ஜியை கொடுக்குது. இதனால் இன்சுலின் லெவல் மெயின்டைன் ஆகும். ஹார்மோனும் பேலன்ஸாக இருக்கும். பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கும்போது இது சாப்பிட்டோம் அப்படின்னா அது குறைய இது உதவியாக இருக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லதுங்க. முளைக்கட்டிய காராமணி ஹை ஃபோலேட் கொண்டது. ஸோ குழந்தையோட மூளைக்கும் ஸ்பைனல் கார்டு டெவலப்மெண்ட்க்கும் இது சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். ஆனால் தாங்க இந்த முளைக்கட்டிய பயிரை அதிகமாக சாப்பிடுவாங்க. ஆனால் அதை பச்சையாக சாப்பிட்றத தவிர்த்துட்டு லேசாக ஸ்டீம் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா நமக்கு நல்லது தரும். ரத்த சோகை குறையும். அயன், வைட்டமின் சி ரெண்டும் சேர்ந்துருக்கிறதால அப்சர்ப்ஷனை டபுளாக இன்க்ரீஸ் பண்ணும். மூட்டு வலியை குறைக்கும். மெக்னீஷியம் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதால ஜாயிண்ட் பெயின் ரெடியூஸ் ஆகும். டிஷ்யூஸ் ஹீல் ஆகும். தசைகள் பலமடையும். உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் ஃபுட்னு சொல்லலாம். ஸ்கின்னோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பிம்பிள்ஸை ரெடியூஸ் பண்ணும். ஸ்கின் க்ளோ, ரிங்கிள்ஸை எல்லாத்தையுமே தடுக்கும். ஹேர் க்ரோத்துக்கு உதவியாக இருக்குங்க. ப்ரோட்டீன், அயன் இது ரெண்டுமே ஹேர் ரூட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணுது. டெய்லியும் காலையில் ரெண்டு ஸ்பூன் இந்த முளைக்கட்டிய காராமணி சாப்பிட்டீங்க அப்படின்னா மதியம் வர சாப்பிட்ற அந்த எண்ணமே நமக்கு வராதுங்க. டீடாக்சிஃபிகேஷன், ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாமே நம்மளோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற டாக்ஸின்ஸை நேச்சுரலாக ரிமூவ் பண்ணுது. கல்லீரலை சுத்தம் பண்ணுது. லிவர் என்சைம்ஸை ஆக்டிவேட் பண்ணி கிளென்சிங் இம்ப்ரூவ் பண்ணுது. எலும்பு வலிமையை கூட்டுது. கால்சியம், மெக்னீசியம் ரெண்டுமே சேர்ந்து போனோட டென்சிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. ஹார்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. இது ஹார்ட்டோட இன்ஃப்ளமேஷனை ரெடியூஸ் பண்ணும். குழந்தைகளுக்கு பிரெயினுக்கு இது ஒரு பூஸ்டிங் ஃபுட்டாக கருதப்படுது. ஃபோலேட், அயன், புரோட்டீன் இது எல்லாமே சேர்ந்து நம்மளோட குழந்தைங்களுக்கு ஷார்ப் மெமரியை உண்டாக்க உதவியாக இருக்குது. அசிடிட்டியை கண்ட்ரோல் பண்ணுது. ரா ஃபுட்ஸ் எல்லாமே ஆல்கலைன் நேச்சர் கொண்டது. ஸோ இதனால் அசிடிட்டி ரெடியூஸ் ஆகும். நுரையீரல் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பொல்யூஷன்லேருந்து வர லங்கை ப்ரொடெக்ட் பண்ண இது உதவியாக இருக்கும். இம்யூனிட்டிக்கு சூப்பர் ஸ்ட்ராங்னு சொல்லலாங்க. ரெகுலராக இந்த முளைக்கட்டிய காராமணி சாப்பிட்டோம் அப்படின்னா சாதாரண சளி எல்லாமே ரெடியூஸ் ஆகும். ஹார்மோன் பேலன்ஸை உண்டாக்குது. பெண்களுக்கு ஓவராலாக ஹார்மோன் ஹெல்த்தை இது இம்ப்ரூவ் பண்ணுதுங்க. ஆண்களுக்கு ஃபெர்டிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. ஜிங்க் கண்டென்ட் இருக்கிறதால ஸ்பெர்ம் குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். தைராய்டு சப்போர்ட் இதில் ஏகப்பட்டது இருக்குங்க. முளைக்கட்டி இருக்கும்போது செலனியம் இருக்கிறதால தைராய்டு ஹார்மோன் ரெகுலேட் ஆகும். ஸ்டெமினாவை பூஸ்ட் பண்ணுது. எனர்ஜி ரிலீஸ் ஸ்லோவாக ஆகும். டயர்ட்னஸ் அதிகம் இருக்கும் ஆளுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வைட்டமின் ஏ இருக்கிறதால கண்ணோட மசில்த்தை ஸ்ட்ரென்த் பண்ணுதுங்க. கட்டை க்ளீன் பண்ணுது. கூட்டாக சேர்ந்து வயிற்றுல இருக்கிற நச்சை வெளியே தள்ளுது. வெயிட் கெயினுக்கும் வெயிட் லாஸ்க்கும் இது ரொம்பவே சரியானதுங்க. எப்படி சாப்பிட்றோன்றது தான் மேட்ரு. ஸ்டீம் பண்ணிவிட்டு சாலடாக சாப்பிட்டோம் அப்படின்னா வெயிட் லாஸ் ஆகும். இதையே அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா வெயிட் கெயின் ஆகும். இது எப்படி முளைக்கட்ட விடுறது தெரியுமா? நைட்டில் இந்த காராமணியை நல்லா கழுவிட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. காலையில் அந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா கட்டி வச்சுருங்க. பாத்திரத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு முளைக்கட்டி இருக்கும். அப்படி வந்துச்சுன்னா அந்த முளைக்கட்டிய காராமணி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். டைரெக்டாக சன்லைட்டை வைக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. இதை நம்ம எப்படி சாப்பிட்லாம் தெரியுமா? ராவாக சாப்பிட்லாம். கொஞ்சமாக எலுமிச்சை, வெங்காயம், மிளகாய் சேர்த்து சாலடாக சாப்பிட்லாம். கொஞ்சமாக ஸ்டீம் பண்ணி தேங்காய் சேர்த்தும் சாப்பிட்லாம். கஞ்சியில் மிக்ஸ் பண்ணிட்டும் சாப்பிட்லாம். மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்றது பெஸ்ட்டுன்னு சொல்லப்படுது. யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? கேஸ், ப்ளோட்டிங் ப்ராப்ளம் இருக்கிற ஆளுங்க ராவாக சாப்பிடக்கூடாதுங்க. ஸ்டீம் செஞ்சு தான் சாப்பிடணும். அல்சர், அசிடிட்டி பேஷண்ட்ஸ்லாம் மிக குறைவாக எடுத்துக்கொள்வது அவசியம். ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் ராவாக அவாய்ட் பண்ணிவிட்டு ஸ்டீமாக சாப்பிட்றத வழக்கமாக வச்சுக்கணும். கிட்னி ஸ்டோன் பேஷண்ட் காராமணியில் இருக்கிற ஆக்சலேட் காரணமாக ரெஸ்ட்ரிக்டடாக இருக்குங்க. அலர்ஜிக் ரியாக்ஷன் வரும். ஒரு சிலருக்கு ரேராக இச்சிங், ரேஷஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா டைஜஷன் ஓவர்லோட் ஆகும். ஸோ டெய்லி ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் சாப்பிட்றது போதுமானது. ரெண்டு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு ராவாக கொடுக்கறத அவாய்ட் பண்ணிடுங்க. முளைக்கட்டிய காராமணி வெயிட் லாஸ்க்கும், டயபெட்டிஸ்க்கும், ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கும், விமன் ஹெல்த்துக்கும், கிட்ஸ் பிரெயின் டெவலப்மெண்ட்க்கும், ஓவரால் இம்யூனிட்டிக்கும் அதிசய நன்மை தர ஒரு நேச்சுரல் சூப்பர் ஃபுட்டுங்க. ரைட் மெத்தடாக யூஸ் பண்ணினோம் அப்படின்னா உடம்புக்கு மருந்து மாதிரி வேலை செய்யும். நீங்கள் இந்த ஸ்ப்ரவுட்டட் காராமணியை எப்படி பயன்படுத்துறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.